அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு பட்டர் வந்து அந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி தேய்ச்சி அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து மாவில் நல்லா மிக்ஸ் ஆனோடனே வெது வெதுப்பான தண்ணி வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். உங்கள்கிட்ட வந்து பால் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து அரை கப் வெது வெதுப்பான பால் எடுத்துகிட்டு அதை வந்து சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து அரை கப் தண்ணியையும் மொத்தமாக ஊற்றிடாதுங்க. ஒவ்வொரு அரிசி மாவுக்கு ஏற்றாப்புல தண்ணி வந்து தேவைப்படும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வச்சுட்டு ஊற்றி பசைஞ்சிட்டு இதே மாதிரி சாஃப்டான மாவாக எடுத்துக்கோங்க. மாவு வந்து கட்டியாக இருந்தது மாதிரி இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூனோ ரெண்டு டேபிள் ஸ்பூனோ தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்த பிறகு அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உருண்டையாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி உருட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம உருட்டி வச்சுருக்கதை வந்து ஒவ்வொன்றா போடுங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே திருப்பி விடாதுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு திருப்பி விடணும். எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அதனால் எல்லாத்தையும் இடையில இடையில திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக எல்லாம் ஒரே கலரில் வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே எண்ணெயை வந்து வடிச்சிட்டு வெளியே எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு மெஷரிங் கப்புக்கு அரை கப் வெள்ளை பொடி, அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெள்ளை பொடி வந்து நல்லா ஃபஸ்ட்டு கரைஞ்சி வரும். அப்புறம் நல்லா தண்ணியாகி வரும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதித்து வரணும். இதுக்கு பாகுப்பதம் நம்ம வந்து செக் பண்ணணும். அதனால் நல்லா கொதித்து நுர கூடி வரும்போது ஒரு பிளேட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாகுலேருந்து கொஞ்சோண்டு அதில் ஊற்றுனீங்கன்னா அது வந்து நல்லா கரைஞ்சி போகாமல் திரண்டு வரணும். நான் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். இப்படி தண்ணியில் வந்து பாகை ஊற்றுனீங்கன்னா இது வந்து கரைஞ்சி போகாமல் இதே மாதிரி சேர்ந்து வரணும். பாகு வந்து ரெடி ஆகலைன்னா இதே மாதிரி வராது. நீங்கள் ஊற்றுனோன்னா அப்படி விரிஞ்சு போயிடும். பாகு வந்து நல்லா ரெடியாகி வந்த பிறகு நம்ம பொரித்து வச்சுருக்க பீஸெல்லாம் அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அதில் வந்து எல்லா பக்கமும் அந்த பாகு வந்து படணும். எல்லா இதுலேயும் அந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா கோட்டானோன்னே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் சூடோடி எடுக்கும்போது அந்த பாகு வந்து லேசாக இழுத்துட்டு அப்படி வந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா பீஸுமே தனித்தனியாக வந்துடும். அந்த வெள்ளம் வந்து நல்லா காஞ்சிரும். வெளியே வந்து நல்லா அழகாக கோட்டாகி இருக்கும். இது வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.